இலக்கம் 45 யமனின் நண்பன் என இந்த
மேடைக்கு அருகாமைக்கு வருகை தந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பட்ட இலக்கம் 44 பயணிகளை காப்பாற்றும் விமானம் இறங்கி ஏற்றிச் செல்லும் வாகனம் ஆகும். வாகனமானது வானில் சென்று பாரிய ஏவுகணைகளை வான்வெளியில் 15க்கும் மேற்பட்ட மீன் குஞ்சுகளை தோற்றுவிக்கும் என்று
பட்டத்தின் மூலம் அவர் வடிவம் கொடுத்திருக்கின்றார். மின் குமிழ்களை ஒளிரச் செய்கின்ற அந்த கௌரவத்தை புஷ்பம் அவர்களை ஆண்களுக்கான ஆடையகம். ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது. பார்ப்போம். சிதறிய இரத்தினங்கள் இலக்கம் 24. கலைஞர் இங்கே அறிய தந்திருக்கின்றார். இந்த அவருடைய இந்த கற்பனையான அந்த சிந்தனைக்கு பட்டத்தின் மூலம் அவர் வடிவம் கொடுத்திருக்கின்றார். இலக்கம் 25 B2 திவான். மின் குமிழ்களை ஒளிரச் செய்கின்ற அந்த நிகழ்வும் இப்பொழுது இடம்பெறுகின்றது. இலக்கம் 27 பறக்கும் மின் தட்டு.
முதலாம் பரிசை பெற்றுக் கொள்கின்ற பட்ட வல்லுநருக்கு 8 கிராம் தங்கச் சங்கிலி, 1 பவுன் தங்கச் சங்கிலி பரிசாக வழங்கப்பட இருக்கின்றது. அமரர்கள் மதனசுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த பரிசிலை அன்பளிப்பு செய்திருக்கின்றார் திரு எம் ஸ்ரீதரன் அவர்கள். திரு எம் ஸ்ரீதரன் அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்ற 8 கிராம் தங்கச் சங்கிலி, 1 பவுன் தங்கச் சங்கிலி முதலாம் பரிசாக இன்றைய போட்டிகளில் வெற்றி பெறுகின்ற முதலாம் இடத்தை பெறுகின்ற பட்ட வல்லுநருக்கு வழங்கப்பட இருக்கின்றது. அவர்கள் மதன சுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக இந்த முதலாம் பரிசில் 8 கிராம் தங்கச் சங்கிலி வழங்கப்பட இருக்கின்றது என்பதை பெருமையோடு அறியத் தருகின்றோம்.
செல்வி சரண்யா ஜீவன், யாழ் வல்வை சிவகுரு வித்யாசாலை.
இலக்கம் 35, பட்ட இலக்கம் காற்றில் கலைந்த குளவிக்கூடு. இந்த பட்டம் இப்பொழுது ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது.
அந்த கௌரவத்தை குறித்த மாணவி வெளிநாடு சென்றிருப்பதால் அவருடைய உறவினர் அதனை பெற்றுக் கொள்கின்றார்.
கௌரவ விருந்தினர் பல் வைத்திய நிபுணர் திரு பழனிவேல் ஸ்ரீதரன் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
இதோ இலக்கம் 36, விசித்திர விலங்கு என்று பட்டத்துக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. செல்வி கேதீஸ்வரன் கனிமொழி, யாழ்.
தோற்றுவிக்குமோ அதே போல் வானில் தனது குட்டி திருக்கையினை தோற்றுவிக்கும் இந்த தொழிற்பாடானது காற்றின் சக்தியின் மூலம் நடைபெறுகின்றது.
கொம்பு திருக்கை. ஆமாம், அந்த திருக்கையிலிருந்து இது ஒரு குட்டி திருக்கை அங்கே வந்திருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானமைக்காக இந்த மாணவிக்குரிய கௌரவம் வழங்கப்படுகின்றது. கேதீஸ்வரன் கீர்த்திகன் அவர்கள் யாழ் சிதம்பர கல்லூரி மாணவனுக்கு இந்த கௌரவம் வழங்கப்படுகின்றது. செல்வன் வினோஷன் தருண்.
இலக்கம் 40, பறந்து கொண்டிருக்கும் மரக்குற்றியின் பொந்திலிருந்து தாய் கிளியினை எதிர்பார்த்து எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்கும் கிளிக்குஞ்சு பட்டம் பறந்து கொண்டிருக்கின்றது. மரக்குற்றி ஒன்று பறந்து கொண்டிருக்கின்றது. அந்த மரக்குற்றிக்குள் உள்ள பொந்திலிருந்து ஒரு கிளிக்குஞ்சு ஒன்று தனது தாய் கிளியினை எதிர்பார்த்து எட்டி எட்டி பார்க்கின்றது. அந்த பட்டத்தை இப்பொழுது வானிலே நீங்கள் காணலாம்.
சேர்ந்த புஷ்பம் அவர்களை அரங்கிற்கு அண்மையாக அழைக்கின்றோம்.
இலக்கம் 41, மொடர்ன் கார். இந்த பட்டம் இப்பொழுது ஏற்றப்பட்டிருக்கின்றது.
மூலாயை சேர்ந்த திருமதி
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆண்களுக்கான ஆடையகம். இந்த பட்டமானது ஆண்களுக்கான வான்வெளியில் புதிதாக திறக்கப்படும் ஓர் ஆடையகமாகும். கருப்பொருளில் இந்த பட்டம் அங்கே
நாங்கள் மகிழ்ச்சியோடு அறியத் தருகின்றோம்.
கடற்கரையிலே பட்டம் ஏற்றுகின்ற பகுதியில் அந்த குன்றுகளுக்கு மேலாக இருக்கின்ற அன்பான பட்டம் ஏற்றுகின்ற பகுதியில் கடற்கரை ஓரத்தில் நின்று கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இலக்கம் 45 யமனின் நண்பன் என இந்த பட்டத்திற்கு பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். ஜெமனின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்ற டிப்பர் வாகனம் அங்கே பட்டமாக.
இலக்கம் 47 சாத்தானின் தாக்குதல். இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. வரப்போகும் மூன்றாம் உலக மகா யுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது சாத்தானின் தாக்குதல் என அறியப்படுகின்றது. பட்டப்போட்டியை பார்க்க அதிக சனம் கூடுவதால் தற்போது இந்த விமானம் உதயசூரியன் கடற்கரையை நோக்கியதாக ஏவப்பட்டிருக்கின்றது.
கழகம் வாழியவே, எம் கழகம் வாழியவே.
இலக்கம் 48 இப்பொழுது பார்க்க இருக்கின்றீர்கள். ஒரு முட்டையும் இட இருக்கின்றது. அது இட்ட பின்பு சிறிது நேரம் கழித்து அது சிறிய ஆக்சலேட்டின் உருமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. இது தற்சமயம் தொழில் நுட்பத்தினுடைய உச்ச கட்டமாகும். ஒரு பட்டத்தில் இருந்து 8 அடியில் ஒரு பட்டம் வந்து 11 அடியாக மாறுவது இதுவே முதல் தடவை. எல்லாம் இந்த பட்டத்திற்குரிய நூலின் செயற்பாட்டின் மூலம் இந்த பட்ட வல்லுனர் இடம்பெற வைக்க இருக்கின்றார்கள். எங்கே பார்ப்போம், இந்த உயிரினம் இந்த பட்ட வல்லுனர் சொல்லுவது போன்று அந்த செயற்பாடுகளை நிகழ்த்துகின்றதா என்று.
பட்டம் ஏற்றப்படும் மைதானத்தில் உள்ள பட்டம் ஏற்றிய கலைஞர்களின் உதவியாளர்கள் தயவு செய்து அமர்ந்திருந்து இடையூறு விளைவிக்காது அமருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அதே போன்று பார்வையாளர்களும் ஒதுங்கி நின்று ஒத்துழைக்கவும்.
ஆம், அந்த வல்லுனர் சொன்னதை போன்று ஒரு முட்டை இன்னும் ஒரு அக்சலேட்டை உருவாக்கி இருக்கின்றது. வால் முளைத்திருக்கின்றது. கை கால்கள் முளைக்க இருக்கின்றன. முளைப்பது போன்று தென்படுகின்றது. நூலில் பட்ட வல்லுனர் இந்த செயற்பாடுகளை நிகழ்த்திய வண்ணம் இருக்கின்றார்.
மேடைக்கு அருகாமைக்கு வருகை தந்து சந்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். செயற்படத் தொடங்குவதோடு குண்டுகளையும் ஏவி பரபரப்பை ஏற்படுத்தும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கே பார்ப்போம். இலக்கம் 49 விண்வெளியில் ஏலியனின் மர்ம தாக்குதல் பட்டம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. பட்ட இலக்கம் 44 பயணிகளை காப்பாற்றும் விமானம்.
செல்வாபுரம் கரணவாய் கரவெட்டியை சேர்ந்த.
திரு ஜெயகுணநாதன் ரித்திகேஷ்
உள்ள பாதையில் உள்ள பார்வையாளர்கள் தயவு செய்து அகன்று பட்ட கலைஞர்களுக்கு பட்டங்களுக்கும் இடையூறு செய்யாது இருக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். தயவு செய்து அகன்று செல்லவும்.
பார ஊர்தி என்று அழைக்கப்பட இருக்கின்ற அந்த வாகனம் இன்னும் ஒரு வாகனத்தை ஏற்றிக்கொண்டு வானத்தில் செல்ல இருக்கின்றது. மருமக்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகாஷ் சக்தி ஆகிய இருவரும் திரு செல்லா அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். திரு செல்லா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகாமையில் உங்கள் மருமக்களை சந்திக்குமாறு கேட்டுக்கொள்ளும்.
இறங்கி ஏற்றிச் செல்லும் வாகனம் ஆகும். இது வானில் ஏறி அகலத்தால் விரிவடைந்து தனது பாதையை உருவாக்கும் விதமாக இரு பக்கமும் இருக்கும் பாதைகள் விரிவடைந்த பின்னர் பின்னால் இருக்கும் பீரங்கியானது வாகனத்தில் இருந்து பிரிந்து சென்றுவிடும். மற்றும் 4 சக்கரங்களும் உண்மையான சக்கரம் எவ்வாறு சுழலுமோ அதே போன்று சுழலும். இவை அனைத்தும் எந்தவித மனித பயன்பாடும் இன்றி காற்றின் சுழற்சியினால் நடைபெறுகின்றது.
53 ராணுவ பீரங்கி ஏற்றிச் செல்லும் வாகனம். வாகனம் வானில் ஏறி அகலத்தால் விரிவடைந்து தனது பாதையை உருவாக்கும் விதமாக இருபக்கமும் இருக்கும் பாதைகள் விரிவடைந்து பின்னர் பின்னால் இருக்கும் பீரங்கியானது வாகனத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்றது.
இந்த பட்டம் 30 அடி நீளமான ராட்சத கடற்சேவல். இந்த மீன்கள் கடல் மீன்கள் மிகவும் அழகானது, ஆபத்தானது. இந்த பட்டத்தை அதன் உருவத்தின் அழகினை 90% மேல் அதன் உருவத்துக்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டம் வான்வெளியில் 15க்கும் மேற்பட்ட மீன் குஞ்சுகளை தோற்றுவிக்கும் என்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த மீன் குஞ்சுகள் தாய் மீனுடன் தொடர்ந்து நீந்திக் கொண்டிருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதோ இலக்கம் 65 ராட்சத கடற்சேவல் மீன். இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
இது அனர்த்த காலங்களில் உயிரை உச்சமாக மதித்த இராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வானில் சாகசங்கள் மேற்கொள்ளும். இது ஒரே ஒரு விமானமாக காணப்படும். வானில் சென்றவுடன் அதிலிருந்து இன்னும் ஒரு விமானம் வந்து இரு பக்கமும் இரு சென்சர்களை உருவாக்கி அனர்த்த இடங்களை கண்காணித்து அதிலிருந்து உணவு பொதிகள் மற்றும் மருந்துகளை வானிலிருந்து பாராசூட் மூலம் இறக்கி பின்பு வானில் உயர்ந்து விமானம் தோன்றும். இது அனைத்தும் ஒரே ஒரு நூலில் நடக்கும் செயற்பாடுகள் ஆகும். அனர்த்த காலங்களில் உதவிய நட்பு இராணுவ வீரர்களான இந்தியா, பாகிஸ்தான் வீரர்களுக்கு இது சமர்ப்பணம் என்று இந்த தொழில்நுட்ப வல்லுநர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கே ஒரே ஒரு நூலில் செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொழில் நுட்பத்தினுடைய உச்ச கட்டத்தினை
வானில் சென்று பாரிய ஏவுகணைகளை செலுத்தி பின்னர் சிறிது நேரம் கழித்து மீண்டும் நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடாத்தி அங்கு ஓர் ஊரின் தனித்துவம் வெளிப்படும். பார்ப்போம். பட்டம் ஏறுகின்ற பொழுது தயவு செய்து யாரும் கீழே நிற்க வேண்டாம், எச்சரிக்கப்படுகின்றது.
Ruby jewellery,
Valvettithurai Pillaiyar mixture,
Valvettithurai Heeran, Ageesan Arun ஆகியோர் வருகை தருமாறு அழைக்கின்றோம்.
ஏறத்தாழ 11 லட்சம் ரூபாய் பெறுமதியான பணப்பரிசில் ஏனைய பட்ட வல்லுநர்களுக்கிடையே அவர்கள் பெறுகின்ற நிலைக்கு
குழியிலிருந்து வெளியே வரும் எலும்பு கூடுகள் என்கின்ற தலைப்பிலே அந்த பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. மனித புதை குழியிலிருந்து எலும்பு கூடுகள் ஒவ்வொன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. பட்டத்தில் எங்களை மறந்து விடாதீர்கள் என்ற வசனம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பட்டம் செம்மணி மனித புதை குழியில் புதைக்கப்பட்ட உறவுகளை நினைவு கூறுவதற்காக ஏற்றப்படுகின்றது. அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
தயவு செய்து இன்னிசை நிகழ்வில் ஒலி அமைப்பை நிறுத்தவும். ஏற்க முடியும். தயவு செய்து மக்களே மைதானத்தில் உள்நுழைவதை தவிர்த்து பட்ட கலைஞர்களுக்கு இடையூறு செய்யாது அகன்று செல்லுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். மக்கள் கூடியிருக்கின்ற இவ்வேளையில் எமது நிகழ்வை சிறப்புற நிறைவு செய்வதற்கு உங்கள் ஒத்தாசையை வேண்டியிருக்கின்றோம்.
இலக்கம் 58 எரிகற்களை அழிக்க வரும் வெண்கலம். பூமியை அழிக்க வரும் எரிகற்களை அழிப்பதற்காக valvettithurai பொறியியலாளர்களால் உருவாக்கப்பட்ட இவ்வெண்கலம் புதிய சூரியன் கடற்கரையில் இருந்து ஏவப்படுகின்றது. இந்த வெண்கலத்தின் சிறப்பு அம்சமாக